Tutankhamun விண்கல் கத்தி அண்ட் தமிழர் இரும்பு நுட்பம். பழமையான எகிப்திய மன்னர் Tutankhamun அவரது சமாதியில் கண்ட ஒரு கத்தி இன்று வரை உலகையே அதிர வைத்திருக்கும் ஒரு மர்மம். Tutankhamun கத்தி தங்கம், வைரத்தால் ஜொலிக்குது. ஆனா அதோட இரும்பு எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியுமா? அப்போ இரும்பு கண்டுபிடிக்கவே இல்லையே. எகிப்தில் இரும்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கத்தி எப்படி உருவாச்சு? விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்ச உண்மை என்ன தெரியுமா? அதுதான் விண்வெளி. இரும்பு மீட்டியோரைட்டில் இருந்து எடுத்த கல்லில் இருந்து எடுத்த இரும்பினால் செய்யப்பட்டது. விஞ்ஞானிகள் நவீன கருவிகளை கொண்டு ஆராய்ஞ்சாங்க. விண்கல் இரும்புல இருக்கிற தனித்துவமான கலவைதான் துருப்பிடிக்காத காரணமாம். ஆச்சரியமா இருக்கா? எகிப்தியர்கள் விண்கல் இரும்பை தெய்வமா நினைச்சிருக்கலாம். கியோமு இரண்டாயிரத்து ஐநூற்று பதினேழு தமிழர்கள் ஏற்கனவே இரும்பு உருக்குவதில் நிபுணர்கள். ஆதிச்சநல்லூர் மாதிரியான இடங்களில் பழங்கால இரும்பு தொழில்நுட்ப சான்றுகள் இருக்கின்றன. ஒருவேளை தமிழர்கள் அரச குடும்பத்துக்கு பரிசாக வழங்கியிருக்கலாம். உண்மையை விரைவில் வெளிவரும். இன்னும் நிறைய மர்மங்கள் இருக்கு. தெரிஞ்சுக்கணுமா? உடனே Selvopediaintamil சேனலுக்கு வாங்க. மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.